ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன் துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி, நம்மை எது சுத்திகரிக்கிறது? நம்மை எது சுத்திகரிக்கிறது? புதிய ஏற்பாட்டில் பார்க்கின்ற போது மூன்று வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். முதலாவது, கர்த்தருடைய வசனத்தினால் நம்மை சுத்திகரிக்கப்படு நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். ரெண்டாவது, அது வந்து யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், பதினஞ்சாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ரெண்டாவது, கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். எபிரேயர் ஒன்பது அதிகாரம் பதினான்காவது வசனம். மூன்றாவது, பரிசுத்த ஆவியினால் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். இது ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் வசனம் பதினொன்று, ரோமர் பதினஞ்சாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். அடுத்தபடியாக பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல சொல்லப்படுகிறது. நம்ம எது சுத்திகரிக்கின்றா? தண்ணீரும் உப்பும் நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் நான்காவது வசனம். ரெண்டாவது, ஈசோப்பினால் சுத்திகரிக்கப்படுகிறது என்று சொல்லி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆகவே பழைய ஏற்பாட்டில் நாம் பார்த்தாலும் புதிய ஏற்பாட்டில் உள்ள வசனத்தின்படி பார்க்கின்ற போது கர்த்தருடைய வசனத்தினாலும் கர்த்தருடைய இரத்தத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம் என்பதை அறிந்து நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம் என்பதை அறிந்து நாம் நாம் பரிசுத்தமாக வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த வசனங்களை வாசித்து சிந்தித்து செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.